சிந்திப்போமே ஆயிரத்தி எழுநூற்று இருபத்தி மூன்று. ஏதுக்கு உடல் சுமை கொண்டு ஏன் இருந்தேன்? தாயுமான சுவாமிகள் விளக்குகிறார். ஐயா, உரிமை நிறைந்த மோன நிலையை அருளும் தாயே, பிரகாசமான கடவுளே, நிர்விகற்பமாகிய சிவானந்தம் விளைய நிட்டை ஏது ஆகிறது? அப்படிப்பட்ட நிட்டையிலே பிரிவு அற அத்துவிதமாய் நான் நில்லாத பொழுது எதன் பொருட்டு இந்த உடல் எனும் சுமையை தாங்கிக் கொண்டு வாழ்கிறேன்? இப்படியாக சிவராஜ யோகம் பயிலாமல் வாழ்வதால் பயனில்லை என்று விளக்குகிறார் தாயுமான சுவாமிகள். பாடலை காணலாமே. ஏதுக்கு உடல் சுமை கொண்டு ஏன் இருந்தேன்? ஐயனே, ஆதிக்கம் மோன அருள் தாயே, ஜோதியாம் மன்ன நிர்விகற்ப ஆனந்த நிட்டையிலே பின்னமர நில்லாதபின் என்று மிக அழகாக தாயுமானவர் சுவாமிகள் தன்னுடைய உடல் பொய்யுறவு எனும் பாடல் பகுதியில் முப்பத்தி ஆறாவது திருப்பாடலில் விளக்குகிறார். சிவயோகம் பயில்வோம், அத்துவிதம் உணர்வோம், பேரானந்தத்தில் திளைப்போம் திளைப்போம் திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.